மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான்ல இருமல் மருந்து கொடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உடல்நிலை மோசமடைஞ்சு அடுத்தடுத்து இருபது குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கு. இதை தொடர்ந்து தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலங்கள்ல கோல்ட்ரிஃப் இருமல் மருந்துக்கு தடை விதிச்சு காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தோட உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் கைது செஞ்சு இப்போ விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில ஒரு மருந்துடைய தரம் தன்மை என்னன்னே தெரியாத அளவுக்கு போலியான மருந்துகளின் எண்ணிக்கை அதிகரிச்சு பயனாளிகள் அதிகமா பாதிக்கப்படுறதை கருத்துல கொண்டு மத்திய அரசு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. அதன்படி அனைத்து வகையான மருந்துகள்லையும் கியூஆர் கோடை அச்சிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. மருந்துகள்ல இருக்கக்கூடிய இந்த கியூஆர் கோடு அல்லது பார் கோடை நீங்க ஸ்கேன் செஞ்சா அந்த மருந்து உண்மையான மருந்தா அல்லது போலியான மருந்தான்னு தெரிஞ்சுக்க முடியுமா? நற்பெயர் கொண்ட மற்றும் சந்தையில அதிகமா விற்பனை செய்யப்படக்கூடிய பிராண்டட் மருந்துகளுக்கு கியூஆர் கோட் மற்றும் பார் கோட் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஒரு மருந்தை நீங்க ஸ்கேன் செய்யும் போது அந்த மருந்துடைய தனித்துவமான அடையாள குறியீட்டு எண், அந்த மருந்து எந்த பிராண்டை சேர்ந்தது, அந்த பிராண்டுடைய பெயர், அந்த மருந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடம், எந்த தேதியில அந்த மருந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த மருந்துடைய தொகுதி எண் முதலானவை தெரிய வருமா. மருந்தோட பேக்கேஜ்ல கியூஆர் கோடு அல்லது பார் கோடு இல்லைனாலும், அப்படி ரெண்டுமே இருக்கு ஆனாலும் ஸ்கேன் செஞ்சா இந்த விவரங்கள் எதுவுமே தெரியல அப்படின்னாலும் இந்த மருந்து போலியான மருந்துன்னு அடையாளம் காணப்படும்னு மருத்துவத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இனி வரும் நாட்கள்ல இந்த முறை அமலுக்கு வந்தா பயனுள்ளதா இருக்கும்னு நம்பப்படுது.